சரியா?
ஏய் ஆஹா போட்டுக்கணும், படுத்துரு.
அதுக்கு முன்ன முக்காடி போட்டுக்கணும், மூழ்கி போய் படுத்துக்கணும். அவ வந்து அண்ணின்னு வா தலை என்னோட நோக்குது.
ஆஹா நீ
சரியா?
ஆ ஆஹா காசுல சொன்னீங்க.
தலை நோக்குது, காசு என்ன சொன்னு ஜன்னி தேவடிய பட்டு வேற போடணும் வந்துட்டு நார்மலாக கூட ஏதோ ஒன்று.
ஏன் பட்டி அழிச்சிடல வேணா.
சரியா?
ஆ ஆ ஆ படுத்துக்கணும்.
தலை நோக்கு காசு இல்லைன்னு மூணு வீட்டுல போய் படுத்துக்கணும். இன்னொன்று கண்ணு, இன்னொன்று இன்னொன்று கண்ணு, எங்கள் மாமியா வீடு.
உன்ன மாதிரி இருந்தாங்கன்னா கற்றுக்குவாங்க நாட்டில். ஆஹா எங்கே வாங்கணும் இந்த கப்பு?
ஏ என்ன தொடக்கூடாது கண்ணே, அன்ட்டுப்பட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
நாளெல்லாம் இவெல்லாம் படைக்கல. யார் யாரோட போனானோ,
எப்பா கடவுளே. பாரம்மா உங்க வீட்டுக்காரர் சின்ன வீட்டுக்காரர் வராரு. ஏய் ஜட்டி போடணும் பரதேசி.
இவன் யார் யாரோட போனானோ எங்க போனான்? நான் நான் ஐயா போட்டாச்சு மாலை பொண்ணுக்கா.
ஏய்
போய் பைபாஸ்ல போனேன்.
அது என்ன ஒரு டைம் தான் போவாங்க, டெய்லியும் போவாங்க.
சரியா?
ஆஹா
சரியா?
ஆ சரி.
அதுக்காக நான் வந்து இந்த ஊர்ல கால் வச்ச உடனே ஏழு பொன் கதவு வாங்க, ஏழு பொன் கதவு என் மாமியா விட்டாரு.
ஆ வச்ச உடனே ஆமா பொன் கதவு. ஆஹா அந்த பக்கம் வாசப்படி.
இந்த பாரு வாசப்படி, வடக்கத்து வாசப்படி, தெற்கத்து வாசப்படி.
ஆஹா தெற்கத்து வாசப்படி.
எந்தடா சக்காத்துல இந்த அம்மையார் வீட்டுல எந்த ஊடானு நுழைஞ்சு பாரு. இம்மா முட்டியோ கூதி அமுட்டியோ வச்சிருக்கிறாங்க வாசப்படி. கட்டு தூரத்துல பீராயன் வந்தா தூரத்துல ஒரு அப்பா ஏமா நீ நல்லா உட்கார், நீ என்ன அப்படி பேண்டர் விளாட்டு உட்காந்து கிடக்குற?
ஆஹா நீரா தூரத்தில்.
மரியாதை கட் பண்ணாலே உக்காரியா இப்படி சக்காய். சரியா?
ஏய்
சரியா?
ஆ ஆ ஓடி வந்து அண்ணினா போதும்.
மட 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 மடான்னு ஓடி வந்து அண்ணினா போதும். ஐயோ எப்படா, ஐயோ எப்படா, போடுற தாளை போடுற போடுற தாளை போடுற.
ஓஹோ ஐயோட
மகனே, ஏழசேகரா, குணசேகரா, சந்திரசேகரா, தாய் வீடு வந்திருக்கிறோம். வீட்டில் தாள் பூட்டிக்கிறது. ஓ அண்ணி, என் அண்ணி காது கேட்கல. அண்ணியாள அண்ணியாளே என் அண்ணனீ தேவி கேளுங்கள் அண்ணி, உங்கள் வீட்டில் பிறந்த நாட்டி வந்திருக்கிறேன். வீட்டில் தாள் பூட்டி இருக்கிறது அண்ணி, இதை தொடங்க அண்ணி. திறக்கலையா?
எட்டு நாளா ஐயோ எப்படா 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 ஐயோ எப்பா எப்பா ஒரு நாளா ரெண்டு நாளா நான் நல்லா தான் இருந்தேன் சாமி. தர்ம நீங்க அன்ட்டுப்பட்டு என்னை வந்து தொட்டான் பார்த்தியா? கடவுள் சச்சா அப்பயே காயிலா என்ன காயிலா கேட்டு காயிலா இது யார் நொண்டிக்கால் போகுது.
என்ன காயிலா?
அப்பா எட்டோடு எட்டு நாள் ஆச்சு காயில தெரியல.
ஆச்சி. ஆஹா.
எங்க வீட்டுக்காரன் போய் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆச்சி.
நான் வீடு விட்டு போகல.
ஆஹா.
பதிவர்த்தா நான் பத்தினி, நான் உத்தீமி.
ஆ பத்தினி. ஐயோ ஊருக்கே பத்து வருஷத்துக்கு போயிடணும் எய்ட்ஸ்.
நான் ஒரு பத்தினியுமானால்
ஏய் ஆசியா பத்தி நாளா
எட்டு நாள் ஏன் மாசமா இருக்கிறியா?
யா என்ன மாசமாகறியா?
ஆண்டவா, அது மாதியா பிடிக்கார யாரோ ஐயப்ப சாமிக்கு மாலை போன போய் நெஞ்சு வலி வந்து செத்து போயிட்டானே, எனக்கு எனக்கு வந்துட்டு போகுது.
யா ஆ ஏ நீ கம்முனு இருக்கிற படிக்காத முடியாது.
ஏ பொட்டிக்கார பொண்டாட்டி இல்லை, அவ விநாயகர் பொண்டாட்டி. சரியா? பத்து நாளா அடிக்கிற காசுல பக்கம் இறக்க முடியல.
ஆஹா. ஓஹோ.
மூத்திரம் எனக்கு தண்ணியாட்டமா வருது
தண்ணியாட்டு வராத கட்டியா வருமா?
சாமி. அந்த சக்காலத்தி போயிட்டாலான்னு எனக்கு தலைவலி விட்டு போகுது. யாரும் சொன்ன மாட்டாங்க, யாரும் வேதனை பட மாட்டாங்க, யாரும் துக்கம் பட மாட்டாங்க, யாரானா
ஆ சரி வேணா. ஆஹா. இது நம்ம நாடா கௌரா வெளியே தொங்குறது.
சரியா?
என் அன்னைக்கு காது கேட்கவில்லை. நான் ஒரு உத்தமியானால், நான் ஒரு உத்தமியானால் என் தாய் ஒரு பத்தினியுமானால். என் தாய் வீட்டு கதவு தன்னை, தாய் வீட்டு கதவு தன்னை தானாக திறக்க வேண்டும்.
கண்ணால கிர்கிர்க்கான வருது, என்ன தெரியலம்மா.
அண்ணி
ராஜ பண்ணின்றாங்க.
பண்ணி
கடவுள் சச்ச நான் பண்ணி மேய்க்கல, நான் நாத்தனா வீட்டுக்காரன்.
பண்ணின்னு சொல்லலாம்.
நீ நண்டு பேக்கிடுவ.
ஏய் நான் பாரு மாலை பொண்ணுக்கு பட்டையில கந்தேனா? இது யாரா இந்த ஊர் ஓபிளிக்கு அவனுக்கு பிறந்ததாட்டுங்குது? சும்மா கந்த கஷ்டமான்றே என்ன வெயில் எனக்கு அப்படியே என்னோட சன்ன மக்கள் சொல்லுது.
ஐயோ ஐயோ
வேண்டாம் அண்ணி, என் குழந்தை அடிக்க வேண்டாம், வேணாம் அண்ணி, என் குழந்தை அடிக்க வேண்டாம்.
யார் யாரு? ஓ ஏய், அந்த பையன், ஏய், அந்த பையன் மீட்டர் காலியா தாட்டி எப்படி வருதுடா? யார் வர சொல்லுங்க, யார் வர சொல்லுங்க, யார் வர சொல்லுங்க? சரியா கூட்டானே, சரியா சரியா கூட்டானே. ஏ ஏழு குத்து.
வேண்டாம் அண்ணி.
மூடு மூடு வாய், மூடு வாய். யாரு வந்தா? என்னத்துக்கு என்னத்துக்கு? உங்க அப்பா பணம் கூட தலைவாயில சண்டை பாத்தியா மதால்காரா இது வரைக்கும் தலையை பாத்தியா? இந்த பணம்பால செப்பி போட்ட எப்படிக்குது?
உங்க எப்படி பாக்குது?
யாரு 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 யாரு?
வேண்டாம் அண்ணி, வேண்டாம் அண்ணி.
ஏ ஏ தேவடியா, ஏ தேவடியா, ஏ
நல்லதா வராது.
எடி ஆறு பொட்டால போட வேணும் மாடி உனக்கு பொட்டா பொட்டால் போட திரும்பி எல்லாம் ஏய் ஏ கூஜா கொஞ்சம் ஏ தொடமா தர அடி உங்க ஒப்புமா மாடு மாதிரி தலைகடு பொட்டில் போதில் மட்டும் பொட்டில் மட்டும் போது மூடு வாய, ஏய் மூடு வாயை திறந்துட்ட, வாயை திறந்து நின்றுங்க நின்றுங்க. உன் புள்ளையவா?
உன் குழந்தை மக அண்ணி.
ஆமா மாடி.
அம்மா, இது என்னமா ஆகணும்?
யார?
அம்மா
ஏய் இல்ல வாடி. புடவை பாரு, புடவை ஜாக்கெட் கிழிக்காத விட மாட்டேன் நான் கொல்ல கோப்பு. நீ வாடி.
ஏ வாத்தியார் ஆகுது புண்டியாகுது. ஏ என்ன கொடுத்தா வாத்தியார் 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 மூடு வாய் மூடி வாங்கி ஏய் திரும்ப அட பாரு ஆக்ஷன் வாய் வாய் மூடு வாயா. ஏடி ஒரு வாய் சோத்துக்கிறது இல்லை. பஞ்சபாட்டு கூதி பக்கிரி கூதி பிஸ்கார் கூதி பிஸ்கார் கூதி பிஸ்கார் கூதி பிஸ்கார் கூதினால மாண்டு போயிட்டான். வாங்க சாதிவியா சாதிவியான்னாங்க பூரா செத்து போயிட்டாங்க. நீ என்னைக்கு சாவியோ இவன் நல்லா கட்டும் இருபது ஆள் தொய்வான். ஆனா பொப்ப நான் உனக்கு என்னைக்கு இப்படி போட்டா வைக்குவாங்களோ?
அண்ணி வேண்டாம் அண்ணி.
ஏ திரும்ப உக்காரு உக்காரு கீழே உக்காரு திரும்ப இப்படி அப்படி இப்படிக்கா திரும்ப ஏ இப்படி திரும்ப திரும்பிட்டான். ஊதி குண்டுக்காயெல்லாம் வந்துடும். பூ மொண்டாச்சி ஏழு பாரு ஆசையுமே பாரு அடி தேவையா பாரு. ஏ என்ன மானான் கேட்குற? என்ன மானான் கேட்குற? மூணு ஆட்ட மாட்டேன். இவ வீட்டாருக்கு வந்தாளா? இவ வாசலுக்கு வந்தாளா? என்ன கூஜம்மா அர்வாச போனா எனக்கு உன் ஆண்டல் ஊத்தனா? உனக்கு சக்காக்கார வந்தனா? உன் தன் போட்டாச்ச வந்தனா? உன் அடமோட்டாச்ச வந்தனா? தவ மாட்டாச்ச வந்தனா? கோல்கா மாட்டாச்ச வந்தனா? நாலு மையக்க போய் மூணு சுவாமிக்க போய் அது தொடிக்க போய் அதுக்கு வாய்க்க போய் அதுக்கு குத்திக்க போய் அடியா சக்காச்சு ஆளை பாரு. அவன் வீட்டுக்கு அவன் வாசப்படி அவன் வாங்கி அவன் சொன்னான். உன் ஆம்பளை நான் இருக்கேன். நீ என்ன என்ன கேட்கற? நீ என்ன நடக்கும்? சரி மதால் கடை மதால் கடை அப்படி போடுவான். நீ யாரு?
உங்க நாத்தி அண்ணி,
ஏய் யார் பேசாதீங்க. இது யாரு?
உங்க நாத்தி.
என் நாத்தனை வந்தேன். அனுமோட்டாச்சி ஊர் தேடி வந்தாலே சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துங்க. வந்தாலும் இல்லை, ஆசை பாசத்தோட வந்தாலும் இல்லை, வரவே ஏய் ஒரு அஞ்சு கிலோ டீ வாங்கி வந்துக்கணும், ஒரு பதினஞ்சு கிலோ காப்பி வாங்கி வந்துக்கணும், ஒரு இது இருபது கிலோ பாதாம் பால் வாங்கி வந்துக்கணும். சரியா? அது மட்டும் கிடையாது, ஒரு நாலஞ்சு படி பாயசம் காசு எடுத்துன்னு வந்துக்கணும். அனுமதாட்டிக்கு மெய்ய பையா அடி குட்டியாமே, மெய்ய பையா மெய்ய பொய்யா மெய்ய பொய்யான்னு கேட்குறான். என்னாச்சு உனக்கு அப்படியா? அதான் என்ன தம்பி நாட்டாக்கார் புள்ளி பேசிருக்கிற நீ அந்த கூட நாலு நாய் கூட்டி பேசினுக்கிறோம். சரியா? ஒரு அந்நிய பசங்க வந்தாலும் இதெல்லாம் வாங்கி வந்து என் கையில் கொடுத்துட்டு நீ போயிருந்தானே என் சாயி போ.
வீட்டுக்காரங்க முந்தாணி போட்டுவா. ஏடி எல்லாம் எடுத்துன்னு போனான். நான் கொடுக்குறது இல்லைன்னா காலையில எழுந்து இந்த கண்ட கண்ட சக்காலத்துகளெல்லாம் இந்த புளிச்சு தண்ணி ஊற்றி எந்த சாண்டத்தனை ஊற்றினான்னு கேட்குறாங்களோ வீதியில. ஒருத்தி வந்து நான் நான் படுத்துருக்கிறேன் என்னான்றா என்னான்னு கேட்குறா. ஆட்டுக்காரன் கொள்வாய் மகன் பூரா மூத்திரம் மேய்ச்சி போட்டாங்கன்றான். பாத்தியா, நாங்கள் ஆட்டம் ஆடணும் இல்லாத அவங்க மூத்தத்தை குடிக்கிறதுக்கு நாங்கள் அங்கே ஊருக்கு வந்துக்கிறோங்க. அவன் கே புளிச்சு தண்ணி ஊற்றுறதுக்கு அப்படி கேட்குற ஒரு பொம்பளை. சரியா? இப்படி எல்லாம் கெட்ட பேர் வாங்கி நல்ல பேர் வாங்கி என்னாத்த விட்டு போனாக்கா. மூணு புடி மண் எடுத்துன்னு போனான், கரியாப்புடி எடுத்துன்னு போனான். இன்னைக்கு சொல்கிறேன் பாரு, ஜாதியான பொம்பளைங்க ஐம்பது பவுன் இல்லை நூறு பவுன் வாங்கி போங்க, வேணான்னு சொல்ல. எந்த வீட்டில் தொடப்பம் மரம் கரியாப்புல தாய் வீட்டில் இருந்து என்ன கூதியை கூட பழிக்க மாட்டாங்க, உன் கூதி மேலே சத்தியமா. சரியா? அப்படி போச்சு. ஏய் கூட அந்த பொண்ணு கூட எடுத்துன்னு போறாங்க இல்லையா, அந்த கூடு மேலே சத்தியமா அந்த அம்மா சத்தியமான்னு சொன்னோம். தப்பா என்ன அப்படி கூட வண்டி என்ன விட்டு போனாலும் என்ன நான் கொடுக்கலையா? இங்கெல்லாம் காரி மூஞ்சி கூட எடுத்துன்னு வந்து போட்டோம், குப்பை தொட்டி கூட போட்டோம். ஆ கரியேன்னு சோறு குண்டு அதை கூட எடுத்துன்னு வந்து போட்டோம். எல்லாம் எடுத்துன்னு போனேன். ஒன்னே ஒன்று என்னத்துக்கு வந்துக்கிறா தெரியுமே, என்னாச்சும் விட்டு போனா என்ன விட்டுட்டு போல, ஊட விட்டுட்டு போல, அதையும் எடுத்துன்னு போயிட்டான். இவ என்னத்துக்கு வந்துக்கிறான்னா இவ கல்யாணம் பண்ணி போற விட்டு இவங்க அண்ணன் சுண்ணிய ஒன்று விட்டுட்டு போய் நிற்கிறான். அதே தான் எடுத்துன்னு போறதுக்கு இவ திரும்பி வந்துக்கிறான். நீ அடுத்த கணக்கு பிளேடு கொடு, அறுத்து கூட எடுத்துன்னு போய் மானான்னு சொல்ல என் வீட்டுக்காரனே சின்ன பையனோட சேர்த்துறோங்க.
அண்ணி, உன் சொத்துக்கு வரவில்லை, சுகத்துக்கு வரவில்லை, மாளிகை கோபுரம் வீட்டுக்கு வரவில்லை.
சரியா? வரல. ஆ அந்த சுண்ணாம்பரைக்கார பார்த்தா என்னது ஐயா
என் மக்கள் பசியை பொறுப்பதற்காக என் மாதா வீடு வந்திருக்கிறேன் அண்ணி. என் குழந்தைகள் பசியால நாடி வதங்கியிருக்கிறார்கள். அதனால ஒரு வேளை கஞ்சியானா ஊத்துங்க அண்ணி.
கூடு
பசிக்குது பசிக்குது அம்மா,
எனக்கு ஆக்ஷன் பெரிய ஆக்ஷன் பண்ணி காட்டுற அடி ஐயப்பா இது வரைக்கும் எத்தனை சோறு போட்டேன்?
பயமா பயமா இருக்குது,
ஒரு மணி புடிங்க இருபது வருஷமா பழகிடுச்சு. ஒரு நாள்னா ஒரு நாள்னா கெட்ட பழக்கம் கேள் கேள் கேள். அண்ணன் தம்பியை நாங்கள் பழகுறோங்க.
பசிக்குது
பெங்களூர்ல இருக்கிறவனே போன் போட்டு வர வச்சு புடிங்க. கெடுத்துறியா கெடுத்துறியா தேவடியா
அத்தை, பசிக்குது ஓத்த பசிக்குது
இவன் மேனேஜர் ஆட்டம் நான் ஆள்காரன் டே பொட்டிக்கார மாட்டாச்சே. வாங்க போய் பர்றா.
அத்தை, சோறு இருந்தா போடு, சாப்பிட்டு போ.
நம்ம ஊர் தேடி வந்துட்டேன். கெட்டவனா இருந்தாலும் கூழ் காசு கொடுத்து பழக்கம் எத்தனை வாங்க.
ஆமா.
நீ என்ன தண்ணியான்னு பார்த்து வந்தியா? இவன் நான் இப்படி பார்த்துன்னு போறேன்.
பையா இங்க பாரு, என்ன என்ன தெரியுமா?
ஓய், என்ன
இங்க பாரு, ஏழு வருஷ தாரி மாவு, ஏழு வருஷ தாரி மாவு.
பொன்னி அரிசி?
என் கொடக்கோழிக்கு அந்த செட்டி ஓட்டு செட்டி பச்சை வாழைப்பட்டை.
ஆஹா, அஜவால் பட்டை.
ஆமா, இதெல்லாம் எத்தனை வந்து போடும்.
ஆ
ஏய், நீ என்னடா பேசுங்க? என்ன பேசுற? என்ன பேசுங்க?
வயசு நல்லா இருப்ப அத்தை.
ரமேஷ் பண்ணி இல்லையா? சொன்ன கோழி கோழியா உங்க செட்டி பண்ணி அக்கறை பாரு எப்படி நிக்கிறான்.
ஓ, நீ ஓ சம்பாதிச்சு
தோசை தெரியும் வந்து நிக்கிறான். என்ன சொல்ற? சரியா? அட என்னடா இருக்குது?
ஆ அடு இது.
ஏய், கல்லடுப்பு அடுப்பு இது சரியா?
ஓய், அடுப்பு அடுப்பு.
கல்லடுப்பு அடுப்பு, கருமாந்தர் அடுப்பு. இந்த அடுப்பை ஊதி என் இடுப்பெல்லாம் கடுப்பு அடுப்பு.
ஆஹா
அங்கே என்ன கூதி அங்கே என்ன பார்க்குற?
நான் இன்னும் பார்க்கல. நான் பார்க்கல.
அங்கே என்ன பார்க்குற? வர்றதுக்கு அந்த லாரி கேம்ப் இருந்துச்சு. அது என்ன என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? இவ்வளோ கொண்டு போய் பஸ் ஏற்றி விடலான்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்க விட்டா பரவாயில்ல, இந்த செக்காச்சக்க காத்த பஸ் ஏற்றி விட்டுடும் கூடுவே. சரியா? மடமான மடானு கூலே காசு குடிச்சு போட்டு நீ என்னோட சூத்த வர சாமியே.
ஆஹா,
ஏய் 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 சாமியே சாமியே சாமியே. சத்தியமா அம்மா உங்க ஊர் கோல், உங்க ஊர் கோல் பண்ணோடுவா. ஏன் யாரும் போறது? போன் வந்து சக்காரி கணக்கு போயிட்டீங்க. ஏன்னா எனக்கு போன் வாங்கி கொடுத்துக்கிறானா? ஆப்பி போன் வாங்கி கொடுத்துக்கிறேன். எங்க வீட்டுக்காரர் சவடும்
செவடு.
படி கூட காசு வரங்க.
அண்ணி
யாரு நீ என்ன சொல்றது? யாரு யாரு? புதுசு
புது சட்டியா? முந்தானே பழைய சட்டி. என்ன பண்ற சட்டி?
ஓகே, ஏய் ஏழு ஓட்டை யானை ஓட்டை யாரும் அடிக்கிறதா?
உன் வாட்டை அடிக்கிறதுக்கு பெரிய மோட்டை வேணும். கைக்கு வந்துருதானா சீக்கிரம் உனக்கு
மூடு வாயே. பார்த்துக்கிற இது வரைக்கும்
பங்குன்னு தெரியுது ஓட்டை.
போய் வண்டியெல்லாம் விட்டுட்டு வந்தீங்களே, அன்னைக்கு பார்த்தது இது. வண்டியை விட்டுட்டு வந்தீங்களே, ஞாபகம் இல்லையா?
இது
கீதா
ஷோரூம் விட்டு வந்தது. அடுப்பு நல்லா இருக்குதம்மா உண்டு.
ஏய்
இது ஏறம்மா?
ஏண்டா இது வரைக்கும் ஆம்பளைங்க தான் மிலிட்ரி ஓட்டம் ஓடுவாங்க.
ஆ
இந்த அம்மனியா இல்லை பொம்பளையிலெல்லாம் மிலிட்ரி போட்டம் கட்டிருக்கிறான். சரி சரியா? ஆஹா ஆரியம்மா வீட்டு எங்கடா போயிட்டான் மேனேஜரு?
மேனேஜர் உள்ளக்கிறார். மேனேஜரு
மேனேஜர் வரல. இது அவதான் பிட்டிமா நாடகத்தில் மட்டும் சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்தான். ஆ ரெண்டு நாடகத்துலையும் புளிச்சு போன தோசை வாங்கி வந்து கொடுக்குது.
இல்ல
சரி ஏய் வாடங்க. யார் மாமா உனக்கு? யாரு? ஏய் உங்க அம்மா பாருங்க இப்படி நிற்கிற வைக்க போகணும்.
ஏய், நீதான் எங்க அம்மா.
யாரம்மா? நானும் உங்க அம்மானா செத்து போயிட்டு நீ வெளியே வர வேலைக்கு. இந்த கந்தார் ஒளி பெத்தது கண்ணு மூடு.
சாகம்
சரியா? கண்ணு ஏய் கண்ணு நான் கொஞ்சம் ஏய் படுப்பா. டேய் டேய் பக்கிரி குயி. என்னமா பாரு, என்னமா தக்காளி சட்னி பொம்மை சாட்டம்.
பயம் பயம், அத்தை பார்த்தா பயம்.
இப்படியே காசு நீ எனக்கு கல்யாணம் அது கொடுக்க போயிட்டா போய் ஊத்து. நானு ஒருத்தன் போயிட்டா ஊர் கோடி எடுத்துன்னு போறான். அடி ஏ ஊத்தாண்டி தான் வேணும் ஊத்து. எதுலயே ஒன்று ஊத்து, கொல்லா ஊத்து, கீழே வாங்கி ஊத்து. போதுடி போதுடி கண்ணம்மா. சரியா? இப்படியே கஞ்சி காசு ஊத்துனா இப்படிக்கெல்லாம் உயிரோட வாழ்ந்துடும். மூணு புடி மண்ணு. ஏன்
கல்லு தூக்கி கல்லு தூக்கி உனக்கு மண்டை அடிச்சு உடச்சிடலாம்.
அந்த புளியெல்லாம் குஞ்சில அடிச்சு சாகணும்.
நாங்கள்
சரியா கண்ணே? மறைஞ்சு மறைஞ்சு நிற்கிற இடம் தாடிக்கார கொள்வாயா? நம்ம எல்லாம் எப்படியெல்லாம் பழகணுங்க சாப்பிட முத்தூர் பாத்துல.
மாங்காய் தோப்புல
ஏய்
ஊரெல்லாம் கெட்டு போகும்.
ஏன் கேட்டுக்கோ, ஏன்னா பழைய கஞ்சியா?
இந்த மைக்கு ஓலை விட்டு ஓலை விட்டே எங்க குடும்பம் ஓலை விட்டு போச்சு. எப்போ ஓலை விட்டுச்சு பத்தச்சு தின்னுட்டு அப்படியே டேஸ்ட் பண்றியா?
விறகு இல்லை அண்ணி.
ஏன் எங்க மச்சானோட சேர்ந்துட்டு எப்படி
அண்ணி நான்
போற நீ என்ன பூஜை பாத்திரம் கிடக்குற? எத்தனை எத்தனை வைடா? ஏய்
ஐயோ தெய்வமே, என் அண்ணியாக பழகி வரக்கூடியவன் விறகுக்கு பதிலாக வாழைப்பட்டை கொடுத்திருக்கிறான். இது எப்படி என் குழந்தைகளுக்கு பசி பார்க்க நான் தெரியும் தெரியவில்லையே. அண்ணி
சரி சாமி.
அண்ணி
பொட்டிக்காரன் தான் உதவுருவான். பொட்டிக்காரன் பொண்டாட்டி உக்காந்தா பாரு.
ஏய் ஏய் சிக்கு சாமி, அந்த பவர் பேங்க்
ஏய்
சூப்பரா வந்தீங்க நல்லா. ஏ சதீஷ்
பத்தி வாய்க்கு என்ன வருதுன்னு கேட்குற பாரு. எனக்கு வாய்க்கு வந்துருது. நீ உன் ஆம்பளை கிட்ட நல்லா போச்சா சரி, நாங்கெல்லாம் மின்கார மார்க்கெட்டை பொழைக்கிறது வாய். நீ நல்லா உக்காரியப்பா, உணவு யாருக்கு தெரியுது. பத்தை
காசியே விஸ்வநாதா கடவுளே என்ன செய்வேன், குழந்தைகள் பசியை போக்க வர வேண்டும் என்றாச்சே. பாவையா நல்ல தங்காய் பதறுதே எந்த உள்ளம், பேதையால் என்ன செய்வேன் காசு வித்தனாலே இந்த மாவு கோதிக்க வேணும். தெய்வமே என் மக்கள் பசி அது தீர்க்க வேண்டும். அண்ணி.
இது பாத்தியா, என்னைக்குமே வந்து ஜாதியானவ பத்து வச்சா அடுப்பு பத்தாது.
பார்த்தேன். ஆ ஓஹா,
நான் பத்தினி பத்து வச்சேன், பத்துல குட்டி.
நீ பத்தினின்னு ஊருக்கே தெரியும். படா பத்தினி நீ.
ஏய் சம்பட முத்தூர்ல நான் குப்பு மொண்டாட்டி.